கனடாவுடனான இறக்குமதி வரி விதிப்பு கட்டணங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை உடனடியாக நிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி donald trump அறிவித்திருக்கிறார். தனது ட்ரூத் தளப்பதிவில் இது பற்றி பதிவிட்டிருக்கும் donald trump கனடாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபடுவது மிக கடினமானது என தெரிவித்திருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றியத்தை பின்பற்றி பால் பண்ணை தயாரிப்புகளுக்கும் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களிடமும் மேலதிக வரிகளை கனடா வசூலிப்பதாகவும் அதனால் வரி விதிப்பு கட்டணங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் இருந்து விலகுவதாகவும் donald trump தெரிவித்திருக்கிறார்.
Canada put a uh, charge on some of our companies, and Canada's been a very difficult country to deal with uh, over the years. Uh, you know, we hear Canada, we have a great relationship with the people of Canada, but it's been very difficult. And they put a charge, and they were a little bit early. We found out about it. So, and we have all the cards. We have all, every single one. We don't want to do anything bad, but uh, they have, uh, economically, we have such power over Canada. I'd rather not use it, but they did something with our tech companies today trying to copy Europe. You know, they copied Europe. It's not gonna work out well for Europe either. And
C M R YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.